மறந்தும் கூட வருகின்ற நவம்பர் பத்தொன்பதாம் தேதியில் வரும் சக்தி வாய்ந்த சர்வ அம்மாவாசை அன்று இந்த தவறுகளை மட்டும் செய்து விடாதீர்கள். உங்களுக்கு முருகனை பிடிக்கும் என்றால் இந்த வீடியோவை லைக் செய்து கந்தனுக்கு ஆரோகரா, முருகனுக்கு ஆரோகரா என்று பதிவிட்டு எங்கள் Murugan Aaradhanai சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். கார்த்திகை மாதம் வரும் இந்த சர்வ அம்மாவாசை நாளில் யாரும் இந்த ஐந்து தவறுகளை மட்டும் செய்து விடாதீர்கள். முதலில் இந்த நாளில் தங்கம், வெள்ளி ஆகியவற்றை வாங்கவோ பிறருக்கு கடனாக கொடுக்கவோ கூடாது. அதேபோல் புதிய ஆடைகளை வாங்கி வரக்கூடாது. பழைய பயன்படுத்திய உடைகளை பிறருக்கு கொடுக்கக்கூடாது. அடகு வைத்த தங்க நகைகளை இன்று திருப்பவோ இல்லை வட்டி கட்டவோ கூடாது. முக்கியமாக நகைகளை இந்த நாளில் சென்று அடகு வைக்கக்கூடாது. பித்ருக்கள் வழிபாடு செய்யும் இந்த நாளில் யாரும் கீரை சமைக்கக்கூடாது. இதுபோல் நிறைய தகவல்களை தொடர்ந்து பெற எங்கள் Murugan Aaradhanai சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை பிரஸ் செய்து கொள்ளுங்கள்.